Hi friends, welcome back to my channel. வாங்க இந்த மாதிரி பூண்டு ரசம் டேஸ்டி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 பழுத்த தக்காளி எடுத்துட்டேன், கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3 பூண்டு தோல் உரித்து அதையும் சேர்த்துக்கிட்டேன்.
கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல், நான் சேர்த்துக்கல.
அதுக்கு ஒரு 2 கப் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உப்பு, மஞ்சத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து கையால் நல்லா லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி நீங்கள் அப்படியே கொதிக்க விடுங்க. இந்த பூண்டு நல்லா வேகணும், அந்த அளவுக்கு கொதிக்கணும். கொதித்த பிறகு நீங்கள் வந்துட்டு மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் புளி கரைசல் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா பாயில் பண்ண விடுங்க கொஞ்ச நேரம். ரசம்னாலே ஜென்ரலாக என்ன பண்ணுவோம், நம்ம நுரை வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுவோம் இல்லைங்களா? இது அப்படி இல்லாமல் இந்த பூண்டு வேகிற மாதிரி நம்ம கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா ஃபைனலாக பருப்பு வேக வச்சு கடைஞ்சி அதையும் சேர்த்துக்கோங்க இதுக்கு. அதுக்கப்புறம் ஃபைனலாக சீசனிங் பண்ணணும். தாளிக்கிறது எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்து இதை நீங்கள் இந்த ரசத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஃபைனலான பூண்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி வாசனையாகவும் இருக்கும். கொதிக்கிறப்பவே ரொம்ப வாசனை வரும். இந்த ரசத்தை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். ரசம் பிடிக்காதவங்க ஊற்றி ஊற்றி குடிப்பாங்க. Thank you, bye.